தந்தை, மைந்தன், தூய ஆவியானவராகிய மூவரும் ஒன்றாக இணைந்திருக்கிற மரித்து உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த தற்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை குறித்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் முடிவு உடனே வராது, இவைகளெல்லாம் முடிவுக்கு ஆரம்பம் என்று சொல்லி சொல்லியிருக்கிற அந்த வார்த்தைகளை நாம் காண முடியும். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவரும் தப்பி பிழைக்க முடியாது. ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமாக அந்த நாட்கள் குறைக்கப்படும் என்றார். ஆம் அருமையானவர்களே, அது எந்த நாட்கள் என்பதை அதே மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சுட்டிக்காட்டுகிறார். தானியேல் தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே அந்த நாட்கள், தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி ஆறு வரையான வசனங்களில அந்த நாட்களை குறித்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். கிமு நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் நூற்றி தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கிரேக்க பேரரசனுடைய கிரேக்க பேரரசினுடைய ஒரு பிரிவினர் செலூக்கியர்கள் அந்தியோக்கஸ் எபிபானஸ் என்கிற ஒரு அரசன் எருசலேம் தேவாலயத்தை சிறைபிடித்து அங்கே எருசலேம் தேவாலயத்தில் அருவருப்பின் மிருகமாகிய அந்த வலு சர்ப்பத்தின் தலைகளில் ஒன்றாகிய சிஎஸ் என்கிற கிரேக்க தெய்வத்துக்கு தெய்வத்தின் சிலையை எருசலேம் தேவாலயத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைநிறுத்தி பிரதிஷ்டை செய்து பரலோக தேவனுக்கு செலுத்துகிற அன்றாட பலியை தேவாலயத்திலிருந்து புறம்பே தள்ளி தேவாலயத்தின் பரிசுத்த பலிபீடத்திலே ஒரு பெண் பன்றியை பலியிட்டு அதை யூதர்களை ஆசாரியர்களை புசிக்கச் செய்தான். அதற்கு தங்களை ஒப்புக்கொடாதவர்களை, அந்த கட்டளைக்கு அடிபணியாதவர்களை கொன்று குவித்தான். அநேகர் நாடு விட்டு ஓடினார்கள். இதை தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரம் சுட்டிக்காட்டுகிறது. பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல், அந்த பாழாக்கும் அருவருப்பு தான் கிரேக்க தெய்வம் சிஎஸ் என்கிற பலு சர்ப்பத்தின் அவதார புருஷர்களில் ஒருவனுடைய சிலை. அந்த சிஎஸ் என்கிற விக்கிரகத்தை அங்கே நிலைநிறுத்தி பழைய உடன்படிக்கையின் புத்தகம் சொல்கிற அருவருப்பான மிருகங்களில் ஒன்றாகிய பெண் பன்றியை எருசலேம் தேவாலயத்தின் பரிசுத்த பலிபீடத்திலே பலியிட்டு அந்த பாழாக்கும் அருவருப்பை அந்தியோகஸ் எபிபானஸ் என்கிற கிரேக்க பேரரசன் அங்கே நிறுவுகிறான். அந்த நாளிலிருந்து தானியேல் தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னுரைக்கப்பட்டிருக்கிற அந்த வசனம், இந்த பாழாக்கும் அருவருப்பு எவ்வளவு காலம் இருக்கும் என்று கேட்டதற்கு கபிரியேல் தூதன் தானியேல் தீர்க்கதரிசிக்கு அதை விவரிக்கிறான். இரண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் செல்லும் வரைக்கும் இருக்கும் என்று சொல்கிறான். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இங்கே நாம் ஒரு காரியத்தை இரண்டாயிரத்து முன்னூறு ராப்பகல் என்றால் இரண்டாயிரத்தி முன்னூறு இரவும் பகலும் சேர்ந்த ராப்பகல் அல்ல. தூதனுக்கும் தீர்க்கதரிசிக்கும் ஆசாரியனுக்கும், ஆசாரியன் சேனைகளின் கர்த்தருடைய தூதன், தீர்க்கதரிசியும் கர்த்தருடைய தூதன், கபிரியேல் தூதனும் தேவதூதர்களில் ஒருவன், ஒரு பிரதானி. தூது சொல்லுகிறவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை பூமியின் ஜனங்களுக்கு எடுத்து செல்லுகிற தூது சொல்லுகிற தூதர்களுக்கு தலைவன் காபிரியேல். அந்த காபிரியேல் தூதனுக்கும் தானியேல் தீர்க்கதரிசிக்கும் ஒரு நாள் என்பது ஒரு வருடமாக இருக்கிறது. தூதனுக்கும் தீர்க்கதரிசிக்கும் ஒரு நாள் மனிதர்களாகிய நமக்கு ஒரு ஆண்டு. இதை நீங்கள் பழைய ஏற்பாட்டிலே எண்ணாகமம் புஸ்தகம் பதினெட்டா பதினாறாம் அதிகாரம் அல்லது பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் கண்டுகொள்ள முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலும் பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே நாற்பது ஆண்டுகள், அதாவது கானான் தேசத்தை சுற்றி பார்க்க சென்ற பனிரெண்டு ஒற்றர்களிலே பத்து பேர் தகாத வார்த்தைகளை சொல்லி பயமுறுத்தினபடியினால் அநேகர் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அந்த நாற்பது நாள் கானான் தேசத்திலே பனிரெண்டு ஒற்றர் தூதர்கள் சுற்றி பார்த்த அந்த நாட்களின் இலக்கத்தின்படியே நாற்பது ஆண்டுகள் ஜனங்களுக்கு அது சாபக்கேடாக முடிந்தது. நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்திலே இஸ்ரவேல் இஸ்ரேல் ஜனங்கள் சுற்றி திரிந்தார்கள்.
பதினா பதினான்கு வயசிற்கு கீழ்ப்பட்ட அனைவரும், பதினான்கு வயசிற்கு வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் சத்து மடிந்தார்கள், ஆண்கள் பெண்கள் பிள்ளைகள் எல்லாம். அதன் அடிப்படையிலும் எசேக்கியேல் நான்காம் அதிகாரத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிற சில வசனங்களின் அடிப்படையிலும் எசேக்கியேலுக்கு சொல்லுகிறார், முன்னூற்றி தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் நீ இடது பக்கமாய் ஒரு கழித்து படித்து படுத்திருக்க வேண்டும், திரும்பக்கூடாது, அசையக்கூடாது. முன்னூற்றி தொண்ணூறு நாட்கள் இடது பக்கமாய் ஒரு கழித்து படுக்க வேண்டும். இஸ்ரவேல் புத்திரருடைய அக்கிரமத்தை அவர்கள் முன்னூற்றி தொண்ணூறு ஆண்டுகள் அவர்கள் நடப்பித்த அக்கிரமம் உன் உன்மேல் இருநூற்றி தொண்ணூ முன்னூற்றி தொண்ணூறு நாட்களாக சுமத்தப்படும். அதற்கு பிற்பாடு நீ வலது பக்கமாக ஒரு கழித்து படுத்து நாற்பது ஆண்டுகள் யூதா வம்சத்தார் செய்த அக்கிரமத்தை உன்மேல் நாற்பது நாட்களாக சுமத்துவேன். நீ நாற்பது நாட்கள் வலது பக்கமாக ஒரு கழித்து படுத்து அந்த அக்கிரமத்தை சுமக்க வேண்டும். நீ அசையாதபடிக்கு உன்னை கயிறுகளால் கட்டுவார்கள் என்று சொல்லுகிறார். ஆக பூமியின் ஜனங்களுக்கு ஒரு ஆண்டு என்பது கர்த்தருடைய தூதனாகிய தீர்க்கதரிசிக்கும் தேவ தூதர்களுக்கும் ஒரு நாளாக இருக்கிறது. அதன் அடிப்படையில தானியேல் தீர்க்கதரிசிக்கும் காபிரியேல் தூதன் வியாக்கியானம் செய்கிற அந்த வார்த்தைகள் ரெண்டாயிரத்தி முன்னூறு ராப்பகல் என்கிற ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்கள் தானியேல் தீர்க்கதரிசிக்கு ஒரு நாள், ஆனால் மனிதர்களாகிய நமக்கு ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள். இது என்றைக்கு செயலாக்கம் பெற்றது? கிமு நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கிஸ்லேயு மாசம், அதாவது டிசம்பர் மாசம் என்று நினைக்கிறேன். அந்த நாளில அந்தியோகஸ் எபிபானஸ் இன்றைக்கு சுமார் இருநூற்றி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, இன்றைக்கு சுமார் ரெண்டாயிரத்தி இருநூற்றி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிஎஸ் என்ற கிரேக்க தெய்வத்தின் விக்கிரகத்தை எருசலேம் தேவாலயத்திலே பிரதிஷ்டை பண்ணினான். அதான் பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்பட்ட நாள். அதிலிருந்து ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்கள், அதாவது ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள். அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, அந்த நாட்கள் குறைக்கப்படும். எத்தனை நாட்கள்? எழுபது முதல் எழுபத்தி ஏழு நாட்கள் குறைக்கப்படலாம். அதான் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அந்த அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவை சொல்லுகிறேன்? அங்கு காலக்கெடு வேதாகமத்திலே சொல்லப்படவில்லை. பேதுரு இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு வார்த்தையை கேட்பார். ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் நான் ஏழு தரம் மட்டும் மன்னித்தால் போதுமோ என்று கேட்பார்.
அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வார், ஏழு எழுபது தரம் நீ அவனுக்கு மன்னிக்க கடவாய். அதாவது அவன் உயிரோடு இருக்கும் நாள் வரை எத்தனை நாட்கள் நீ உனக்கு விரோதமாய் துரோகம் செய்தாலும் அவன் மனம் திரும்பி வந்து நான் உனக்கு விரோதமாய் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்டால் ஏழு எழுபது தரம், அதாவது எழுநூற்றி எழுபது தரம் அல்லது நானூற்றி தொண்ணூறு தரம் நீ அவனை மன்னிக்கலாம் என்று சொல்கிறார். அதன் அடிப்படையில இந்த ஏழு அந்த தேவன் அந்த குறிக்கப்பட்ட முன் குறிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி முன்னூறு வருடங்களில் அல்லது ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்களில் எழுபது முதல் எழுபத்தி ஏழு நாட்களை குறைக்கலாம், குறைக்கக்கூடும். அது தேவனுடைய சித்தம். என்னுடைய அனுமானத்தை சொல்லுகிறேன். ஒருவேளை இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் வேதம் சொல்லுகிறபடி கிமு நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நாம் கணக்கிட்டு பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டல் நூற்றி எண்பத்தி எட்டு கூட்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருநூற்றி பனிரெண்டு ஆண்டுகளில் ஆண்டுகளிலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். இதிலே எழுபது ஆண்டுகள், எழுபத்தி ஏழு எழுபத்தி எழுபது முதல் எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்குள்ளே ஒருவேளை தோராயமாக எழுபத்தி மூன்று அல்லது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் குறைக்கப்படும் என்றால் மீதம் இருப்பது பதினைந்து ஆண்டுகள். பதினைந்து அல்லது பதினான்கு ஆண்டுகள் மீதம் இருக்கும்னு நினைக்கிறேன். கணக்கிட்டு பாருங்கள். அப்படியானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முடிவிலே உலகத்தின் பேரழிவு உண்டாக வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கத்திலே எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் குறைக்கப்படுமானால் சர்வ நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில உலகத்தில் மாபெரும் பேரழிவு உண்டாகும். அது ஒருவேளை மூன்றாம் உலக மகா யுத்தமாக இருக்கலாம். அப்படி என்றால் அதற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டாயிற்று. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி எருசலேம் பட்டணத்தை திரும்பவும் ஆக்கிரமிக்கும்படியாக ஹமாஸ் தீவிரவாதிகள், பெலிஸ்தியர்களான தீவிரவாதிகள், ஹமாஸ் தீவிரவாதிகளும் ஈரானியர்களான இசபுல்லாவை சார்ந்த இசபுல்லா அமைப்பின் தீவிரவாதிகளும் யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அது இன்று வரை தீரவில்லை. கடந்த இந்த மாதம் இந்த அதாவது இந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு வருடம் முறைய முடிய போகிறது. இந்த ஹமாஸ் தீவிர ஹமாஸ் இயக்கத்தவர்களின் அந்த பெலிஸ்திய ஹமாஸ் இயக்கத்தினரின் அந்த யுத்தம் துவங்கி வருகிற அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு வருடம் முடிய போகிறது. ஆனால் இந்த நாம் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி காலையிலே, அதிகாலையிலே ஈரானிய தீவிர இயக்கத்தினர், ஈரான் ஈரான் நாட்டினுடைய போர்ப்படை இராணுவம் அக்டோபர் ஏழாம் தேதி சாரி அக்டோபர் ஒன்றாம் தேதி அதிகாலையிலே இந்திய நேரப்படி நடு இரவு, முந்தின நாள் இரவு, அங்கே நானூறு முதல் அறுநூறுக்கு அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி இருக்கிறார்கள். இதன் காரணமாக மூன்றாம் உலகமகா யுத்தம் துவங்கும் என்ற அச்சம் உலக நாடுகளை தொற்றிக் கொண்டது, எல்லா ஜனங்களையும் தொற்றிக் கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படைகளை சொல்கிறேன். அதாவது எருசலேம் தேவாலயமும் எருசலேம் பட்டணமும் பட்டணத்தை எருசலேம் தேவாலயத்தை பாழாக்குகிற அருவருப்பு ஸ்தாபிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருநூற்றி பனிரெண்டு ஆண்டுகள் முடிவடைகிறது. புற ஜாதிகளால், அந்நியர்களால், அந்நிய தேசத்து ஜனங்களால் எருசலேம் பாழாக்கப்பட வேண்டும். இப்பொழுது வரை பாழாக்கப்பட்டுத்தான் இருக்கிறது எருசலேம். இது எவ்வளவு காலம் செல்லும், எவ்வளவு காலம் வரை இருக்கும்? இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் வரை இருக்கும். ரெண்டாயிரத்தி முன்னூறு நாட்கள் என்கிற ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், அந்த நாட்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமாய் குறைக்கப்படும். குறைக்கப்படுவது எழுபது முதல் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கும் பட்சத்தில் இந்த உலகமகா யுத்தம் நடை மூன்றாம் உலகமகா யுத்தம் அணு ஆயுத போர் தொடங்காதபடி தேவன் எல்லாம் தொடங்கினா ஒட்டுமொத்த ஜனங்களும் அழிக்கப்படுவார்கள். ஏன்னா எல்லா நாடுகளிடத்திலும் அணு ஆயுதங்கள் இருக்கிறது. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இது தடுக்கப்படும். வேதவசனத்தின்படி தடுக்கப்படுமானால் மீதம் இருக்கிற ஒரு பதினான்கு குறைக்கப்படுகிற எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருநூற்றி பனிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருநூற்றி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த குறைக்கப்படுமானால் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு ஆண்டுகள் முடிவடைகிறது குறைக்கப்படுகிற காலத்தோடு. அப்படியானால் மீதம் இருக்கிறது ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு பதிமூ பதினான்கு ஆண்டுகள். இந்த பதினான்கு ஆண்டுகள் உலகத்தின் அக்கிரமங்களுக்கு முடிவு. இதிலே முதல் ஏழு ஆண்டுகள் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனங்களுக்கு தெளிக்கப்படும் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால் முகநெற்றிகளிலே முத்திரை அடையாளம் போடப்படும். பூமியில் மூன்றில் ஒரு பங்கு கூட்டத்தாருக்கு, அதாவது தோராயமாக இருநூற்றி அறுபத்தி ஐந்து கோடி, இந்த பூமியில் இருக்கிற இருநூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ஜனங்களுக்கு தெளிக்கப்படும் இயேசு கிறிஸ்துவ ரத்தம் அவருடைய முகநெற்றிகளிலே அடையாளமாய் போடப்படும். மீதம் இருக்கிற பூமியில் மூன்றில் இரண்டு பங்கு தோராயமாக ஐநூற்றி முப்பது கோடி ஜனங்கள் அந்தி கிறிஸ்துவனுடைய பிற்பட்ட, அதாவது இந்த பதினான்கு ஆண்டுகள் மீதம் இருக்கிறதிலே முதல் ஏழு ஆண்டுகள் கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற மகா பெரிதான ரட்சிப்பு.
துவங்கும் காலம். இந்த ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறும். இந்த ஏழு ஆண்டுகளிலே இருநூற்றி அறுபத்தைந்து கோடி ஜனங்கள், இருநூற்றி அறுபத்தைந்து முதல் இருநூற்றி அறுபத்தி எட்டு கோடி ஜனங்கள் நித்திய ஜீவனுக்கென்று, கிறிஸ்துவுக்கென்று, கிறிஸ்துவின் மந்தையிலே கூட்டி சேர்க்கப்படுவார்கள். அதற்கு அடையாளமாய் தெளிக்கப்படும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவருடைய முகநெற்றிகளிலே முத்திரை அடையாளமாய் போடப்படும். இதை போடுகிறவர்கள் தேவதூதர்கள், மனிதர்கள் அல்ல. லட்சத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் தேவதூதர்கள் பரிசுத்த பூரண புருஷர்களாய், தேவனுடைய பரிசுத்தவான்களாகிய தேவனுடைய ஊழியக்காரர்களாய் பூமியிலே நின்று, மனிதர்களாய் நின்று, மறுபடி பிறந்த பூரண புருஷர்களாய் தேவனுக்கு முன்பாக தூதர்களாயும் மனிதருக்கு முன்பாக பூரண புருஷர்களாயும், அதாவது புருஷ உத்தம புருஷர்களாய் புருஷோத்தமர்களாய் நின்று, மறுபடி பிறந்தவர்கள் புருஷோத்தமர்கள், பூரண புருஷர்கள், உத்தம புருஷர்கள் நின்று தெளிக்கப்படும் வெண்பனி போல் தெளிக்கப்படும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை ரத்தத்தினாலே அவர்களுடைய முகநெற்றிகளிலே முத்திரை அடையாளமாய் போடுவார்கள். இந்த முத்திரை அடையாளத்தை பெற்று முடிகிற போது ஏழு ஆண்டுகளின் முடிவிலே பரிசுத்தவான்களாக்கப்பட்ட, அதாவது பரிசுத்த ஆவியானவரால் முத்திரை போடப்பட்ட பரிசுத்தவான்களின் கூட்டம் மும் தேவ சபையும் மணவாட்டி சபையும் எடுத்துக் கொள்ளப்படும். பரிசுத்த ஆவியானவரும் பரிசுத்த மணவாட்டி சபையும் பரிசுத்தவான்களின் பரிசுத்த ஆவியானவரால் முத்திரைப்பட்ட ஜனங்களும் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். கிறிஸ்துவின் ரகசிய வருகை. அவர் மத்திய ஆகாயத்தில் வருவார். பரிசுத்த ஆவியானவரும் சபையும் மணவாட்டி சபையும் எடுத்துக் கொள்ளப்படும். மீதம் இருக்கிற அந்த இருநூற்றி அறுபத்தி ஐந்து கோடி கிறிஸ்துவ ரத்தத்தினால் முத்திரை அடையாளம் பெற்றவர்கள் இந்த பூமியில தான் இருப்பாங்க. ஏன்? அவங்க புடமிடப்பட்டு பரிசுத்தவான்களாக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவ ரத்தம் புடமிடுகிற சுத்திகரிப்பின் ரத்தம். அவர்கள் ஏழு ஆண்டுகள் இந்த பூமியிலே மகா கொடிய உபத்திரவங்களுக்குள்ளாக்கப்பட வேண்டும். அதற்கு அந்த காலம் பிந்தின அந்த பதினான்கு ஆண்டிலே முந்தின ஆண்டுகள், முந்தின ஏழு ஆண்டுகள் மீட்பின் காலம், மகா பெரிய ஆத்தும ரட்சிப்பின் காலம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஏழு வரையான வசனங்களை படித்து பாருங்கள், அங்கே இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, பிந்தின ஏழு ஆண்டுகள் அந்தி கிறிஸ்துவின் சாத்தானுடைய காலம். இந்த மணவாட்டி சபையும் பரிசுத்தாவியானவரும் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிற்பாடு அந்தி கிறிஸ்து வெளிப்படுவான். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலம். இந்த தேசம், இந்த பூமி முழுவதும் ஒரே அரசனால் ஆட்சி செய்யப்படும். அந்த அரசன் தான் அந்தி கிறிஸ்து. இப்பிரபஞ்சத்தின் தேவனாக எண்ணப்படுவான். அவன் மூன்றரை ஆண்டுகள் அவனுடைய ஆட்சி. அந்த அவனுடைய மூன்றரை ஆண்டுகள் ஆட்சி முடிகின்ற போது, முடிவதற்குள் அவன் இப்பிரபஞ்சத்தின் தேவனாகிய சத்ருவாகிய சாத்தானுடைய உருவ தோற்றத்தை, அதாவது வலு சர்ப்பத்தின் முதலாம் அவதார புருஷனுடைய அந்த உருவ தோற்றத்தின்படி உருவ தோற்ற அவனுடைய பெயரையோ அல்லது அந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்கிற எண் வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் கடைசி பகுதியில் இருக்கும். அதன் இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. அதாவது விழுந்து போன தூதர்களும் அந்த வலு சர்ப்பத்து தூதர்கள் மனிதர்களாக அறுநூற்றி அறுபத்தி ஆறு பேர் அந்தி கிறிஸ்துவின் சேனாபதிகளாக இருப்பார்கள். அந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு விழுந்து போன தூதர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில விழுந்து போன தூதர்கள் மனிதர்களாக பிறப்பிக்கப்பட்டு இந்த பூமியில எல்லா பூமியின் அனைத்து தேசங்களிலும் பிரபுக்களாக இருப்பார்கள். அந்த பிரபுக்கள் அறுநூற்றி அறுபத்தி ஆறு பேர் அந்தி கிறிஸ்துவுக்கு தங்களுடைய அதிகாரத்தை கொடுப்பார்கள். அந்த அதிகாரத்தின் அடிப்படையில அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்கிற அந்த முத்திரை அடையாளத்தை முகநெற்றிகளிலோ வலது முன்னங்கை இந்த பகுதியிலோ வலது முன்னங்கையினுடைய இந்த பகுதியிலோ லேசர் பீம்களால் அந்த எண் பொறிக்கப்பட்ட சிப், அடையாள சிப்புகள் பொருத்தப்படும். இந்த ஐநூற்றி முப்பது கோடி பேருக்கு கிறிஸ்துவ ரத்தத்தால் மீட்டு மீட்கப்படாத ஏனைய மூன்றில் இரண்டு பங்கு கூட்ட ஜனங்களுக்கு அந்த சிப் லேசர் பீம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு எண் கொண்ட அந்த லேசர் சிப் அவர்களுடைய வலது கைகளின் இந்த பகுதியில பொறிக்கப்படும் அல்லது முகநெற்றிகளிலே பொறிக்கப்படும். இந்த காலம் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முன்னுரைத்திருக்கிறார். அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனும் தப்பி பிழைக்க முடியாது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமாய் அந்த நாட்கள் குறைக்கப்படும். ஆம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற தேவ ஜனங்களின் நிமித்தமாய் எழுபது முதல் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் குறைக்கப்படும் என்பதை நான் ஆணித்தரமாக அந்த வார்த்தைகளின் வழியாக சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன் என்று விசுவாசிக்கிறார். ஈசன் தான் இயேசு என்று நீங்கள் விசுவாசித்தால் விசுவாசிக்க வேண்டும், வேற வழி இல்லை. அதாவது ஓசியா இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அக்காலத்திலே நீ என்னை இனி ஈசி என்று சொல்லாமல் சாரி பாகாலி என்று சொல்லாமல் ஈசி என்று சொல்லுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யார் சொல்லுகிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அக்காலத்திலே நீ இனி என்னை பாகாலி என்று சொல்லாமல் ஈசி என்று சொல்லுவாய். ஈசி என்றால் ஜெசி அல்லது ஜெசுவா அல்லது இயேசு, ஈசன். ஈசி என்றால் ஈசன், ஈசா, ஈசோ என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இஸ்லாமியர்கள் ஈசா நபி என்கிறார்கள். இந்தியாவில அநேக கன்னட மொழி, தெலுங்கு மொழி, மராத்தி மொழி, ஹிந்தி மொழி இவைகளில் சர்வேஸ்வர், பரமேஸ்வர், ஈசி, மலையாளத்திலே ஈசோ, இயேசு என்றெல்லாம் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துதான் மெய்யான தேவன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பாவ மனுஷர்களுடைய பாவ மனிதர்களுடைய அக்கிரமம் போக்க, பாவ மன்னிப்புக்காகவும் ஆத்தும ரட்சிப்புக்காகவும் நித்திய மரணத்திலிருந்து விடுதலைக்காகவும் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தார் என்று விசுவாசிப்பீர்களானால் ரட்சிக்கப்படுவீர்கள். தெளிக்கப்பட போகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்கு உங்கள் மேல் தெளிக்கப்படும். வெண்பனி போல், வெண்பனி போல் தெளிக்கப்படும், சிவப்பாக இருக்காது. கிறிஸ்துவின் ரத்தம் வெண்பனி போல் உங்கள் மேல் தெளிக்கப்படுகிற போது உங்கள் சரீரங்களும் ஆத்மாக்களும் இருதயங்களும் சரீரத்தின் அக உறுப்புகள் அனைத்தும் பரிசுத்தமாக்கப்படும், புடமிடப்படும். அது ஏழு ஆண்டுகள் நீங்கள் புடமிடப்பட வேண்டும். அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்குள்ளாக்கப்பட்டு புடமிடப்பட வேண்டும். ஆகவே அவர்கள் அனைவரும் பூரண புருஷர்களாய் மாற்றுவிக்கப்பட்டு பரலோகத்திற்கு கிறிஸ்து மகிமையில ஒலிவமலையின் மேல் வந்து இறங்குகின்ற போது அந்தி கிறிஸ்துவும் அவனுடைய கூட்டமும் அழிக்கப்படும். அந்த ஏழு பிந்தின ஏழு ஆண்டுகளின் முடிவில் பூமியில் இருக்கிற புடமிடப்பட்ட மகா கொடிய உபத்திரவங்களுக்குள்ளாகப்பட்டு புடமிடப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட இருநூற்றி அறுபத்தி ஐந்து கோடி இறை மக்கள் மீட்டு ரட்சிக்கப்படுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அந்த காலம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமாய் அந்த நாட்கள் குறைக்கப்பட வேண்டும். அந்த நாட்கள் குறைக்கப்படும். அது துவங்குகிற காலம் இதுவாக இருக்கும். ஒருவேளை அக்டோபர் ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, இந்த மாதம் அக்டோபர் இரண்டாம் தேதி, நேற்று முன்தினம் ரோஸ் ஹசானா, அதாவது யூதேயாவிலே யூதர்களுக்கு இஸ்ராயல் தேசத்திலே புத்தாண்டு துவங்குகிற நாள் பதினொன்றாம் தேதி வருகிற பதினொன்று பனிரெண்டு ஆகிய நாட்கள் பாவ நிவர்த்தியின் நாட்கள். பாவ நிவர்த்தியின் த டே ஆஃப் அட்டான்மெண்ட், பாவ பரிகாரத்தின் நாள்.
அதை புரிந்து கொள்ளுங்கள். அதற்கடுத்து கூடார பண்டிகை வருகிறது, ஏழு எட்டு நாட்கள். அதற்கு பிந்தி ஹனுக்கா என்று சொல்லப்படுகிற ஒளி விளக்கு, ஏழு பொன் குத்து விளக்குகளில் ஏழு அகல்கள் எரிய வைக்கப்பட்டு தேவாலயம் பிரதிஷ்டை பண்ணப்படுகிற நாள். அதாவது கிமு நூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டிலே அந்தியோகஸ் எபிபாரன்ஸுடைய படைகளிடமிருந்து மத்தத்தியா என்கிற பிரதான ஆசாரியனுடைய மக்கள் யூதா மக்கபே என்று சொல்லுகிற யூதா மக்கபேயினுடைய தலையிலே தலைமையிலே ஆசாரியன் அவனுடைய தலைமையிலே ஒரு போர்ப்படை எழும்பி அந்தியோகஸ் எபிபாரனுடைய போர்ப்படைகளை எருசலேமை விட்டு விரட்டியடித்து எருசலேம் தேவாலயத்தை கைப்பற்றி அதை சீரமைத்து தீட்டு தீட்டு அதாவது பிரதிஷ்டை செய்து ஏழு பொன் குத்து விளக்குகளை எருசலேம் தேவாலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைநிறுத்தி அதிலே விளக்கு ஒளி தீபம் ஏற்றின நாள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி வரை. இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி மாலையிலே துவக்கி அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாம் தேதி மாலையிலே முடிவடைகிறது. இந்த காலக்கெடுவுக்குள்ளாக சர்வ நிச்சயமாக இந்த யுத்தமும் யுத்தங்கள் நிறுத்தப்படும், கர்த்தருடைய வருகை இருக்கும். ஏழு ஆண்டு கால மகா பெரிய ரட்சிப்பின் விடுதலை பணி துவக்கம் பெறும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் ஒளி உங்கள் ஆத்தும ரட்சிப்பு ஒளி விளக்குகளாக மாற்றப்படுகிற காலம் இதுவாக இருக்கும். ஏனெனில் ஹனுக்கா என்று சொல்லப்படுகிற எருசலேம் தேவாலயம் மீட்டு சுத்திகரிக்கப்பட்டு குத்துவிளக்கு ஏழு அகல்களும் எரியும்படி ஒளி தீபம் ஏற்றப்பட்ட நாள் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி மாலை முதல் ஜனவரி இரண்டாம் தேதி மாலை வரை. அந்த காலம் உங்களுடைய ஆத்ம ரட்சிப்பின் காலமாக இருக்கும் என்று நம்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நீங்கள் விசுவாசிக்க கூடுமானால் இந்த இறை வார்த்தைகளை படியுங்கள். தானியேல் எட்டாம் அதிகாரத்தை தெளிவாக படியுங்கள், திரும்ப திரும்ப படியுங்கள். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தை திரும்ப திரும்ப படியுங்கள். இதை ஒப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு விளங்க வரும். இந்த ஹனுக்கா, சுக்கோத், சிம்சாட், யோம் கிப்பூர் இந்த காலங்கள், அதாவது இந்த time of day of atonement, பாவ நிவர்த்தியின் நாள், இவை ரோஸ் ஹசானா, இவைகளெல்லாம் லேவியர் லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது.
இதை ஒப்பிட்டு படியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்கள் ஆத்மா ரட்சிப்பு விலையேறப்பட்டதாக தேவ சமூகத்தில் இருக்கிறது. மனம் திரும்புங்கள். பொருளாசை, பண ஆசை, சம்பாத்திய இச்சை, உலகத்தின் ஆஸ்திகள், வரங்கள், இவைகளெல்லாம், தீர்க்க தரிசனங்கள், அந்நிய பாஷைகள், இவைகளெல்லாம் அழிந்து போகும். உங்கள் ஆத்ம ரட்சிப்பு நிலையாக நிற்கும். அதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மனம் திரும்புங்கள். தெளிக்கப்படும் இரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் இடத்திற்கு வந்து சேருங்கள். ஆமென்.